அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது ஒரு மாந்திரிகம் யூடியூப் சேனல். இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு Vaigunda ekadashi அன்று நான் சொல்லும் இந்த அற்புதமான மந்திரத்தை நூத்தி எட்டு முறை எழுதுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு ஐஸ்வர்யம் உண்டாகும். அன்பானவர்களே, நமது சேனலில் தினமும் எழுத வேண்டிய மந்திரத்தை தொடர்ந்து உங்களுக்காக பதிவிடுகின்றேன். தனியாக ஒரு நோட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நோட்டில் தேதி போட்டு தினமும் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நான் சொல்லும் திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு எழுதுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி என்ன மந்திரம் எழுத வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஓர் அற்புதமான தகவல். ஈசனின் அற்புதமான அவதாரமான ஸ்ரீ மகா கால பைரவரின் மந்திர உபாசனை தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ மகா கால பைரவரின் தியான மந்திரம் மற்றும் மூல மந்திரம் மற்றும் சங்கல்ப மந்திரம், அவருக்கு எப்படி பூஜை செய்ய வேண்டும், என்ன நெய்வேத்தியம் வைத்து வீட்டில் அழைக்க வேண்டும், என்று இந்த பூஜையை தொடங்க வேண்டும் என்ற பல அற்புதமான வேத ரகசியங்கள் உங்களுக்கு சொல்லித்தரப்படும் வாட்ஸ்அப் குழு மூலமாக. இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைய கட்டண விவரம் தெரிந்து கொள்ள டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தை ஒன்றாம் தேதி முதல் இந்த வகுப்பு தொடங்கப்படும். இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு Vaigunda ekadashi அன்று ஓம் நமோ நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ நாராயணாய என்ற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். நூத்தி எட்டு முறை எழுதுங்கள். முழு பக்தியோடு எழுதுங்கள். முழு சரணாகதியோடு எழுதுங்கள். நிச்சயமாக வைகுண்ட பெருமாளின் பரிபூர்ணமான அருளோடு உங்கள் குடும்பத்திற்கு ஐஸ்வர்யம் உண்டாகும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல பாருங்க. தினமும் உங்களுக்கான பதிவுகள் வழங்கப்படும். வீட்டில் இருந்தபடியே அற்புதமான நல்ல மாந்திரீக கலையை, ஒரு மாந்திரிக வித்தையை நீங்கள் கற்றுக்கொள்ள தற்பொழுது இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய மாந்திரீக பிரச்சனைகளை சரி செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.